மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
கோயம்புத்தூர் கார்பரேஷன் லிமிட்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல லேண்ட் 8 லேக்ஸ்க்கு. Sri baby properties, Coimbatore.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
anbumani கூட யார் யாரெல்லாம் டிராவல் பண்றாங்களோ அவங்கெல்லாம் வந்து சோசியல் மீடியால தரக்குறைவா போடுறாங்க ramadoss ஐயாவை பத்தி.
இல்லை, அதை தான் நான் குறிப்பிட
அண்மையில கூட ஒரு புகைப்படம் ஒன்று வந்துச்சு. அந்த புகைப்படம்லாம் வந்து வெளியே வந்திருக்கணுமா அப்படிங்கிற அளவுக்கு ramadossஐ சார்ந்தவர்கள் ரொம்ப கொந்தளிக்கிறாங்க.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் திட்டமிட்ட ஒரு சதிதான்.
இப்போ அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. அவரை வந்து ஒன்று அந்த தலைவர் பதவியிலிருந்து நீக்கலாம் அல்லது கட்சியிலிருந்து நீக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்துடுச்சு.
என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? இந்த நடவடிக்கை யார் ஏற்றுக்கொள்வார்கள்? ஐயா தான் சொல்றாரு, ஐயா தான் செய்யறாருனாலும் கூட இன்னைக்கு எல்லாரும் வேடிக்கை. ஐயா ஒரு
இல்லை, இப்போ கட்சியிலேருந்து anbumaniயை நீக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவார்?
அதெல்லாம் அது அது அதற்கான பல தொலைக்காட்சிகளை நான் இந்த இடத்துல வன்மையாக கண்டிக்கிறேன், கடுமையாக கண்டிக்கிறேன். அது நீங்களும் அந்த மாதிரி பயணப்படக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா மிக மோசமாக ஏதோ மற்ற கட்சிகளிலே நடக்காத ஒரு விவகாரம் இங்கே நடந்து கொண்டிருப்பது போல சித்தரித்து எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசுவது. அந்த 2000 ரூபா 3000 ரூபா பிச்சை காசுக்காக வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சனம் செய்யணும்னு சொல்லிட்டு எங்க ஏவி விடுறாங்க, எங்கே ஏவி விடுறாங்கன்னு கேட்கிறேன். மருத்துவர் ஐயாவை பற்றி கடுமையாக விமர்சனம் பண்றதும், anbumani ramadoss அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்றதும், ஏதோ 1000 கோடி 200 கோடி 300 கோடின்னு இல்லாததும் பொல்லாததும் பேசுறது, அதை ஊக்குவிக்கிறதுக்கு தொலைக்காட்சிகளா?
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் மூத்த தலைவர்கள் ஒருவர், ஊடகவியலாளருமான CR BASKARAN அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எது உண்மையான பாமக அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து உருவாயிடுச்சோ அப்படிங்கிற பிரதான கேள்வி இருக்கு. காரணம் என்னன்னா, anbumani ஒரு பக்கம் வந்து நடைப்பயணம் போயிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் ramadoss அவர்கள் தினமும் நிர்வாகிகளை கூப்பிட்டு வன்னியர் சங்கம் சார்ந்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரு. anbumaniக்கு கொடுத்த காலம் முடிவடைந்து விட்டது. ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரைக்கும் நாங்கள் வந்து டைம் கொடுத்துருந்தோம். அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான எல்லா பணிகளுமே இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ramadoss தரப்பில் சொல்லப்படுது. இது வரைக்கும் anbumani எந்த ஒரு பதிலுமே கொடுக்கல. என்ன பண்ண போறார் anbumani?
இல்லை, இன்றைய மனநிலையை நீங்கள் பிரதிபலிக்கிறீங்க. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் என்பதில் ஐயா என்பதிலே மாற்று கருத்துக்கள் இல்லை. ஒரு காலகட்டத்தில் நாங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி என்று போடுகிற பொழுது எந்த பொறுப்புமே எனக்கு தேவையில்லை என்று பல சத்தியங்களை செய்து கொடுத்து விட்டு ஐயா அவர்கள் இயக்கத்திற்கு வந்தார், கட்சியை துவங்கினார், உழைத்தார். அதில் மாற்று கருத்து. இப்போ எங்கள் கட்சியை பொறுத்தவரையிலும் நிறுவனர் மருத்துவர் ஐயா, அதிலே மாற்று கருத்துக்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் வழிகாட்டி மருத்துவர் anbumani ramadoss தான். நீங்கள் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு அரசியல் கட்சிகள்லையும் ஒவ்வொரு பிரச்சனைகள் ஒவ்வொரு காலகட்டத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. திமுகவில் இல்லையா பிரச்சனைகள் இல்லையா? திமுகவில் தியாகராஜன் அமைச்சராக இருக்கிற பொழுது அந்த கட்சியை பற்றி எவ்வளோ பேச, முதலமைச்சரை பற்றி பேச, அங்கே அதில் அது இருக்கக்கூடிய சகாக்களை பற்றி பேச, அது மாதிரி அங்கேயும் ஒரு முதல்ல ஒரு உரையாடல்கள் இருந்துட்டு இருந்தது. அதிமுகவில் இன்றைக்கும் பிரச்சனைகள் இருந்திருக்கு. செங்கோட்டையன் மூலமாக இருக்குது, சசிகலா மூலமாக இருக்குது, டிடிவி தினகரன் மூலமாக இருக்குது. ஒவ்வொரு கட்சிகளிலும் பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. இதில் என்ன கொஞ்சம் இது வித்தியாசமான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இது ஒரு வித்தியாசமான நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இது பனி போல மறையும்.
ஆனால் வந்து இன்னைக்கு தேதிக்கு வந்து இந்த பிரச்சனை முடியாது போல தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. ஏன்னா ramadoss தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் தேர்தல் ஆணையத்திட்ட வந்து முறையிட்டாச்சு, உண்மையான பாமக நாங்கள் தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கையெழுத்து போடுறோம், அவங்களுக்கு தான் வந்து சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பு அப்படிங்கிற வரைக்கும் ramadoss அவர்கள் சொல்லிட்டாரு.
இல்லை, அது வந்து உற்சாகப்படுத்துறதுக்கு சொல்றது இருக்கலாம். ஏன்னா இப்போ உதாரணமாக வந்து அவர் சொல்லுகிறார், சொல்லுகிற இடத்தில் அவர் இருக்கிறார், பேசுகிற இடத்தில் அவர் இருக்கிறார், அவர் பேசலாம், அதற்கான உரிமைகள் அவருக்கு உண்டு, அவர் நிறுவியவர் இயக்கம். ஆனால் நடைமுறையில் இருக்கக்கூடிய விவரங்களை பொறுத்தவரையிலே மருத்துவர் anbumani ramadoss எதிர்மறையாக பேச மறுக்கிறார், பேசவில்லை. அது ஒரு நல்ல யுக்தி. நல்ல யுக்தி என்பதோடு மட்டுமல்லாமல் நல்ல பண்பு என்றே நான் கருதுகிறேன். என்று சொன்னால் கண்டிக்கக்கூடிய இடத்திலும் தண்டிக்கக்கூடிய இடத்திலும் மருத்துவர் ஐயா அவர்கள் இருக்கிறார். நீங்கள் கண்டியுங்கள், தண்டியுங்கள், வழிகாட்டுங்கள். ஆனால் இது மாதிரியே தான் செய்யணுமா? ஏன்னா நம்முடைய இலக்கு என்பது வேறு, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பயணம் என்பது வேறு. மாற்று அரசியலை கொடுக்க வேண்டும், ஒடுக்கப்பட்ட மக்களை உயர்த்த வேண்டும், சமூக நீதியை பெற வேண்டும், அனைத்து சமுதாயத்திற்கும் இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் இடஒதுக்கீட்டை பகிர்ந்து கொடுக்க வேண்டும், ஒரு தலையாய கொள்கையோடு ஒரு சமூக நீதியை வென்றெடுக்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. அந்த கட்சியில போய் சலசலப்புகள் இருக்கும்போது இப்போ எதிரிகளுக்கு வந்து கொண்டாட்டமாக மாறிடுது. இப்போ நீங்கள் ஏதோ நாகரிகமாக கேட்குறீங்க, ஐபிசின்றதால ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கிற ஒரு தொலைக்காட்சின்றதால நீங்கள் ஒரு கேட்குறீங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய பல தொலைக்காட்சிகளில் வந்து விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அந்த விமர்சனங்களை பார்க்கறதுக்கும் அதை வைத்து கொண்டு கொண்டாடுவதற்கும் இருக்கிறாங்க. அது ரொம்ப கேவலமாக இருக்குது. அதில் வந்து தொலைக்காட்சிகள் அது எப்படி பதில் சொல்லணுன்ற ஒரு தன்மையே இல்லாதவர்கள் எல்லாம் வந்து பேச வைக்கிறீங்க. அது எவ்வளோ கேவலமாக இருக்குது. ஒரு யோக்கியதை வேணாம், ஒரு தொலைக்காட்சியில் ஒரு நாகரிகம் வேணாம். தொலைக்காட்சிகள் அந்த நாகரிகத்தன்மையை மாறி போயிட்டு இருக்கே, மிக கேவலமாக விமர்சனம் பண்ணுறாங்க. அது எப்படி அனுமதிக்கிறாங்க? பல தொலைக்காட்சிகளை நான் இந்த இடத்துல வன்மையாக கண்டிக்கிறேன், கடுமையாக கண்டிக்கிறேன். அது நீங்களும் அந்த மாதிரி பயணப்படக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா மிக மோசமாக ஏதோ மற்ற கட்சிகளிலே நடக்காத ஒரு விவகாரம் இங்கே நடந்து கொண்டிருப்பது போல சித்தரித்து எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசுவது. இன்னும் சொல்ல போனால் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறவர்களுக்கெல்லாம் 2000 ரூபாய், 1000 ரூபாய், 2000 ரூபாய், 3000 ரூபாய் கொடுத்து தானே கூப்பிடுறீங்க நீங்கள்.
அந்த 2000 ரூபா 3000 ரூபா பிச்சை காசுக்காக வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சனம் செய்யணும்னு சொல்லிட்டு எங்க ஏவி விடுறாங்க, எங்கே ஏவி விடுறாங்கன்னு கேட்கிறேன். மருத்துவர் ஐயாவை பற்றி கடுமையாக விமர்சனம் பண்றதும், anbumani ramadoss அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்றதும், ஏதோ 1000 கோடி 200 கோடி 300 கோடின்னு இல்லாததும் பொல்லாததும் பேசுறது, அதை ஊக்குவிக்கிறதுக்கு தொலைக்காட்சிகளா, அதுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு உங்களை மாதிரி ஊடகங்களான்னு கேட்கிறேன்.
இல்ல, இதுக்கு வந்து முக்கிய காரணம் வந்து Ramadoss உம் anbumani Ramadoss உம் அப்படிங்கிற ஒரு பிரதான ஒரு விஷயத்தை அவங்களுமே வந்து வெளிப்படுத்துறாங்களே. காரணம் என்னன்னா, அவங்க வாட்டு கட்சியை வழி நடத்திட்டு இருந்தா பிரச்சனை இல்லை, பொது வெளியில அப்பாவை பத்தி மகனும் மகனை பத்தியும் அப்பாவும் பேசுவதன் மூலமாக இது வந்து பொது வெளிக்கு வந்துருச்சு பிரச்சனை அப்படிங்கிறாங்க.
உங்க கேள்வியில வந்து தவறான விஷயம். மருத்துவர் ஐயா கண்டிக்கக்கூடிய தண்டிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரு, கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரு, வழிகாட்ட வேண்டிய இடத்துல நான் இருக்கணும். ஆனால் anbumani-யை பொறுத்தவரையிலே எதிர்மறையான கருத்துக்களை ஐயாவை பற்றியோ கட்சியை பற்றியோ மற்றவர்களை பற்றியோ இப்ப நடந்து கொண்டிருக்கிற நிகழ்வுகளை பற்றியோ எந்த விமர்சனங்களையும் முன்வைக்காதவர். நீங்க சமூக ஊடகத்துல எவனா எழுதிட்டு போறான், அந்த சமூக ஊடகத்துல எதிர்கட்சிகளும் ஊடுருவுறாங்க.
இல்ல சார், இப்போ anbumani வந்து அவங்க அப்பாவையோ அல்லது கட்சியினுடைய நிறுவன தலைவரையோ விமர்சிக்கல.
இல்ல
ஆனா anbumani கூட யார் யாரெல்லாம் டிராவல் பண்றாங்களோ அவங்கெல்லாம் வந்து சோசியல் மீடியால தரக்குறைவா போடுறாங்க ramadoss ஐயாவை பத்தி.
இல்ல அதை தான் நான் குறிப்பிடவன்.
அண்மையில கூட ஒரு புகைப்படம் ஒன்று வந்துச்சு. அந்த புகைப்படம்லாம் வந்து வெளியே வந்திருக்கணுமா அப்படிங்கிற அளவுக்கு Ramadoss ஐ சார்ந்தவர்கள் ரொம்ப கொந்தளிக்கிறாங்க.
இல்ல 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 அதெல்லாம் திட்டமிட்ட ஒரு சதி தான். அதை தான் சொல்றேனே, கட்சியில் எதிர்கட்சிகள் உள்ளே நுழைந்திருக்கின்றன. இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை ஒற்றுமையை சீர்குலைக்க வேண்டும், ஒரு பலமான வலுவான சக்தி வாய்ந்த இளைஞர் பலம் கொண்ட ஒரு இயக்கத்தை சீர்குலைக்க வேண்டும் என்று திட்டமிட்ட ஒரு சதி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சதியில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இளைஞர்கள் அதுல ஒரு சில பேர் தான் பங்கு பெறுகிறார்கள். அவர்களுக்கும் நாங்கள் புத்திமதிகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
இல்ல, anbumani இதை நேரடியாக கண்டிக்கலாமே.
எது?
Ramadoss ஐ பத்தியோ அல்லது நிறுவன தலைவரை பத்தியோ நீங்க யாருமே எதுவும் பேசக்கூடாதுன்னு ஒரு அறிக்கை கூட விடலாம்.
இல்ல இல்ல அது இல்ல இல்ல அவர் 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 எங்களை விட அதிகமாக ஒரு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு மகன்.
ஏன்னா அத்தனை பேர் பின்பற்றாங்கல்ல anbumani-ய.
ஒன்றை மட்டும் நினைச்சுக்கொள்ளுங்க, எனக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசியல் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினுடைய தலைவர்களிலே ஒரு மகன் இருக்கிறார் என்று சொன்னால் எல்லா மகனையும் ஒப்பிடுகிற பொழுது anbumani ramadoss என்கிற மகன் ஒரு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு மகன்.
நீங்க அப்படி சொல்றீங்க, கீழ்ப்படியாத நபர் அப்படின்னு சொல்லி பொதுவெளியில விமர்சனமும், மூத்த பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அப்பா பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு, வந்து பேசுறதுல என்ன பிரச்சனை anbumani-க்கு அப்படின்னு தான் விமர்சனம் வைக்கிறாங்க.
எனக்கு 50 ஆண்டு கால அரசியல் அனுபவம் உண்டு. அதில் 45 ஆண்டு காலம் வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சியோடு பயணப்பட்டவன். மருத்துவர் ஐயா அவர்களையும் anbumani ramadoss அவர்களையும் ஆரம்ப காலத்திலே இருந்து அறிந்தவன் என்கிற வகையிலே சொல்லுகிறேன். anbumani ramadoss போன்ற ஒரு கீழ்ப்படிதல் உள்ள, ஒரு அறிவுள்ள, அரசியல் தெரிந்த, தூக்கத்திலே இருந்து எழுப்பி கேட்டால் கூட அரசியலிலே அக்குவேறாக உலக அரசியலில் இருந்து உள்ளூர் அரசியல் வரை தெளிவாக பேசக்கூடிய ஒரு அரசியல் தலைவரை தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்தியாவிலே விட காண்பது அரிது. அப்படிப்பட்ட அரிதினும் அரிதான ஒரு சிறந்த அரசியல் தலைவர், செயல்பாட்டு தலைவர் anbumani ramadoss என்று எங்களை போன்றவர்கள் சான்றிதழ் கொடுத்தா அது போதும், நீங்கள்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. எங்களுக்கு மற்றவர்கள் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. ஏன் மருத்துவர் ஐயாவே சொன்னாலும் அதில் இருக்கக்கூடிய உள்நோக்கம் என்பது வேறு, உள்நோக்கம் என்பது வேறு. அவர் அடிபணிந்து வர வேண்டும். ஒரு கீழ்ப்படிதல் உள்ள மகன் என்று நான் சொல்லுகிற பொழுது அடிபணிந்து வரக்கூடிய மகனாக நாங்கள் அவரை கருதவில்லை. எப்பவுமே ஒரு அரசியல் தலைவருக்குரிய ஒரு தன்மை என்னவென்று சொன்னால் எதிர்கொண்டு செல்வது, எல்லாவற்றையும் எதிர்கொண்டு செல்வது, துணிச்சலோடு செல்வது, தைரியத்தோடு செல்வது, ஆண்மையோடு அரசியல் செய்வது, அறம் சார்ந்த அரசியல் செய்வது, அதிலே எள்ளளவும் பிசகாதவர் anbumani என்று நான் கருதுகிறேன். அந்த அடிப்படையில தான் நாங்கள் இப்போ இன்னைக்கு அவர் உரிமை மீட்பு பயணம் நடத்தி கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக பயணம் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த அரசு அகற்றப்பட வேண்டும், ஒரு நல்லரசு அமைக்கப்பட வேண்டும், அந்த நல்லரசு அமைகிற அந்த கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெற வேண்டும் என்கிற அடிப்படையிலே அவருடைய பயணம் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்க பார்த்திருப்பீங்க, ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க.
நிர்வாகிகள்லாம் வந்து anbumani பக்கம் இருக்காங்க. அதுவே வந்து வன்னியர் சங்கமும் அடுத்து பாமகவை வந்து அடுத்த இடத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க எல்லாம் ramadoss பக்கம் இருக்காங்க அப்படிங்கிற பேச்சு தான் இருக்கு.
இல்லை, அது எல்லாருமே நாங்க எல்லாருமே ஐயா பக்கமும் anbumani பக்கமும் தான் இருக்கிறோம். அதாவது இதில் இருகூறாக பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது இருகூறாக பிரிக்க வேண்டிய அவசியமே கிடையாதுன்றேன். அதுதான் ஊடகம் செய்கிற சதி என்றேன். நீங்க உங்களை போன்றவர்கள் பேசி எங்ககிட்ட இருந்து வாங்குறீங்க. நீங்க இது பிரித்து பார்க்காதீர்கள். ஐயா வேறு anbumani வேறு என்பது அல்ல. இது இடைக்காலத்து
இல்ல, ஊடகங்கள் அப்படி பண்றாங்கன்னா கூட இல்லாத விஷயத்த வந்து பெரிதாக்கல. ramadoss என்ன சொல்றாரோ அதை வெளிப்படுத்துறாங்க, அதை வந்து செய்தியா போடுறாங்க. இப்ப அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. அவரை வந்து ஒண்ணு அந்த தலைவர் பதவியிலிருந்து நீக்கலாம் அல்லது கட்சியிலிருந்து நீக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்துடுச்சு.
அவர் நீக்குவதாக இருந்தால் எப்போ நீக்கி இருக்கணுங்க. அவர் எப்போ நீக்கணுங்க. அவர் தாங்க வழிகாட்டி இருக்கிறார். anbumani தான் அற்புதமான ஒரு தலைவர் என்பதை வழிகாட்டி எங்களுக்கெல்லாம் இன்ஜெக்ஷன் போட்டு ஊசி போட்டு அது அவருடைய அறிவாற்றலையும் அவர் அரசியல் நடத்தக்கூடிய தன்மையும் புகழ்ந்தவர். அவர்தான் முதலமைச்சர் வேட்பாளராக நாங்கள் முன்னிறுத்தி இருக்கிறோம். இந்த 2025 தேர்தலிலே நாங்கள் கூட்டுத்தன்மையோடு அரசியலை சந்திக்க போகிறோம். அதற்கு அடுத்தபடியாக நடைபெற இருக்கக்கூடிய 2026, அதாவது 2026க்கு அப்புறம் 2000 வரக்கூடிய 31இல் பாட்டாளி மக்கள் கட்சி முதலமைச்சர் வேட்பாளராக anbumani Ramadoss ஐ முன்னிறுத்தி செயல்படும். அந்த செயல்பாட்டிலே நிச்சயமாக நிறுவனர் அவருடைய ஒத்துழைப்போடு மிக சிறப்பான செயல்பாட்டை பாட்டாளி மக்கள் கட்சி வெளிப்படும். இப்ப ஐயா ஒரு கூட்டம் கூட்டுறாருன்னா கூட நாங்க வந்து ஐயோ ஐயா கூட்டத்தை கூட்டுறாரு அப்படின்னு கவலைப்படலை. anbumani Ramadoss ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டுறாருன்றதுக்கு ஐயோ ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டாருன்னு கவலைப்படலை. இரண்டு பக்கம் கூடுகிற இந்த கூட்டம் சங்கமிக்கும். ஆறுகள் அப்படியே கடல்ல சங்கமிக்கிற மாதிரி இது ஒரு பெருங்கடலாக பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்காலத்தில் திகழும். இந்த தேர்தலில் அந்த சந்திப்பை உணரப்போகிறீர்கள்.
வருங்காலத்துல 2 பாமக வரும் அப்படிங்கிற பார்வையும் எடுத்து வைக்கிறாங்க.
அதுதான் சார், அதுதான் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருத்து குருடர்கள் இருக்காங்க பாருங்க, இந்த விமர்சனம் பண்ண வந்திருக்காங்க பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சி பற்றி ஒன்றும் தெரியாது, எல்லாம் 2000 ரூபாய் கவர் கொடுத்தாங்கன்னா அதை வாங்கிட்டு போட்டு பேசுகிறவங்க இன்னைக்கு பெரும்பான்மையாக பணத்தை வாங்கிக்கிட்டு பேசக்கூடிய அந்த மோசமான விமர்சகர்கள், மூத்த அரசியல்வாதிகள், மூத்த பத்திரிகையாளர்கள் ஒண்ணுவாங்க, சமூக ஆர்வலர்கள்ன்ற பேரில். ஏன்னா நானும் வந்து ரொம்ப ஏறக்குறைய இந்த துறையில் 30 ஆண்டுகளாக இருக்கிறேன். நீங்கள் என்ன கூட சொன்னீங்க, முன்னோடின்னு சொன்னீங்க, ஊடகத்தினுடைய முன்னோடின்னு சொன்னீங்க. அந்த ஊடகத்தில் நான் பார்க்கும்போது இந்த விமர்சகர்களில் பாதி பேருக்கு மேலே அங்கே ஒரு தொலைக்காட்சியில் கூட நான் கூப்பிடல. ஏன்னா தமிழ்நாட்டில் அதிகமானவர்களை இந்த மாதிரி விவாதங்களிலே பங்கு பெற வைத்த பெருமை எனக்கு உண்டு. நான் வந்து தம்பட்டம் அடித்துக் கொள்ளவில்லை, கர்வத்தோடு சொல்லவில்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய டாப் பாலிட்டிஷியன்லேருந்து இன்றைக்கு முதன்மை அரசியல்வாதியிலிருந்து முதன்மை பத்திரிகையாளர் வரையிலே இது தொலைக்காட்சிகள் மூலமாக அறிமுகப்படுத்தி, அடிக்கடி அறிமுகப்படுத்தி இதற்கான பயிற்சிகளை கொடுத்து வந்தவன் என்கிற முறையிலே சொல்லுகிறேன். இன்றைக்கு பாமகவை விமர்சிக்கிற தகுதியே இல்லாதவர்கள், அதை பற்றிய அறிவே இல்லாதவர்கள், அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த கூலிக்காக தினமும் 2000 3000 ரூபாய் வாங்கி கொண்டு கூவி கொண்டிருக்கக்கூடிய அந்த கூலிக்காரர்கள் மிக மோசமாக விமர்சனம் செய்கிறார்கள். இது மாதிரி பார்வையில் ஒரு காலகட்டமாக இருந்ததுன்னா உங்களுக்கு நான் சொல்றேன், இதை இந்த மாதிரியான ஆட்கள் ஒரு காலகட்டத்திலே பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கத்தையும் அதனுடைய தலைவர்களையும் விமர்சனம் செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு நெஞ்சுரம் வேண்டும். அந்த அந்த உண்மையிலே அது, ஏன்னா ஒரு அப்பழுக்கற்ற ஒரு பயணம் செய்து கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த சலசலப்பை பயன்படுத்தி கொண்டு அதனுடைய விமர்சனங்களை, செய்ய வேண்டிய விமர்சனங்களை, பேச வேண்டிய பேச்சுக்களை அப்படி பேசுறாங்க. ஒரு கண்ணிய குறைவான ஒரு வார்த்தை, அதை எப்படி அனுமதிக்கிறீங்க? இந்த தொலைக்காட்சிகள், இந்த ஊடகங்கள் எப்படி அனுமதிக்கிறாங்க தெரியல. வேசித்தனம் இல்லை. பத்திரிகையை நடுநிலை, நம்ம எல்லாம் பேசுறோம், நடுநிலை நாளிதழ்னு சொல்லுவோம், நடுநிலை ஊடகம்னு சொல்லுவோம், ஒருபால் கோடாமல் உன்னத பணியாற்றுகிற ஊடகம்னு சொல்லுவோம். ஆனால் போய் இது இப்போ எல்லா ஊடகங்களிலும் 95 96% பாட்டாளி மக்கள் கட்சியை இழித்தும் பழித்தும் அதன் தலைவர்களை சின்னாபின்னப்படுத்த வேண்டும் என்கிற சீரழிவு கலாச்சாரத்தை நோக்கித்தான் பேசுகிறார்கள், செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, இதுக்கு இன்னொரு காரணம், இப்ப ramadoss தரப்புல நிறைய பேர் வந்து பொதுவெளிகள்லையா இருக்கட்டும், டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்லையா இருக்கட்டும், அல்லது வந்து மெயின் ஸ்ட்ரீம்ல வந்து அவங்க தரப்பு வாதத்தை வைக்கிறாங்க. இப்போ anbumani தரப்புல எந்த ஒரு விஷயமே எதுவுமே ரெஜிஸ்டர் ஆகுறது இல்லையே, அது கூட ஒரு காரணமா இருக்குல்ல.
அது தேவையே இல்லையே. நாம தான் இதை பதிவு செய்ய வேண்டிய அவசியமே இல்லை என்று தான் நாம் கருதுகிறோம். அதாவது இது என்ன புதுசாக ஒன்றும் இல்லை. ஐயா சொல்லுகிற ஒரு விடயம், அதை அவர் மேலே வைத்திருக்க குற்றச்சாட்டுக்கு எல்லாமே அன்னைக்கு gk mani அவர்கள் படிக்கிற பொழுது எல்லா விஷயங்களும் ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வாயிலாக அந்த கண்டிக்கிற வகையில், தண்டிக்கிற வகையில் அவர் ஏதோ அவர் தொலைக்காட்சியிலே வந்து பேட்டியாக கொடுத்துட்டு இருந்தார். அதைத்தான் ஒன்றுபடுத்தி இருக்கிறார்கள். என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? இந்த நடவடிக்கை யார் ஏற்றுக்கொள்வார்கள்? ஐயா தான் சொல்றாரு, ஐயா தான் செய்யறாருனாலும் கூட இன்னைக்கு எல்லாரும் வேடிக்கை. ஐயா ஒரு
இல்ல, இப்ப கட்சியில இருந்து anbumani யை நீக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாரு?
அதெல்லாம் அது அது அதற்கான வாய்ப்புகளே இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி அதாவது நான் என்னை பொறுத்தவரையிலே நான் தொலைநோக்கு பார்வையோடு சொல்கிறேன், இந்த கட்சியை பொறுத்தவரையிலே பாட்டாளி மக்கள் கட்சியை வழி நடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ள ஒரு இளைஞனாகத்தான் anbumani ramadoss அவர்களை நான் பார்க்கிறேன். இதை நான் சொல்லலை, இதை சொன்னவர் முன்மொழிந்தவர் மருத்துவர் ஐயா. வழிமொழிந்து கொண்டிருக்கிறேன், நான் வழிமொழிந்து கொண்டிருக்கிறேன். இப்ப எல்லாருமே என் பேச்சை கேளுங்கட்ட, நாங்கள் ஐயா பேச்சைத்தான் கேட்டு வளர்ந்து கொண்டிருக்கிறோம். ஐயா பேச்சை கேட்டுத்தான் வளருவோம், ஐயா பேச்சைத்தான் எதிர்காலத்திலும் கேட்போம். ஆனால் அதே நேரத்திலே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இடைஞ்சல்கள் என்று சொல்கிறேன், இந்த சலசலப்புகள், சினத்தின் காரணமாக ஐயா செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலைகள் எல்லாம் சில நாழிகைகளில் இது அடங்கி போகும், அடங்கி போகும் என்று நான் சொல்லுகிறேன். அதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. வெகு
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறுப்பினர் அட்டை வந்து புதுசா வந்து கொடுத்திருக்காங்க. அதுல வந்து anbumani யோட படம் வந்து இல்லை அப்படிங்கிறதே இது ஒரு முக்கிய குறியீடா பார்க்கப்படுது.
அது எல்லாமே பேசலாம், நீங்க பேச உண்மையில அதுல நான் கேட்கறது சரிதான், அது வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் அதை தான் சொல்ல வரேனே, இன்னைக்கு நீங்க ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் இங்க இருக்கிறாங்க. அதுதான் ஐயாவோட சினம். ஐயாவுடைய சினத்துக்கு ஆரம்ப காரணமே என்னன்னா, மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்குது. அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அண்ணன் anbumani அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பார்கள் என்று சொல்லி 100க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் ஐயா கூட்டிய கூட்டத்தை புறக்கணித்தார்கள். அப்போ புறக்கணித்ததுக்கு ஐயா சினம் கொண்டிருக்கிறார். நான் கூப்பிட்டு அழைச்சி நீ வரலையேன்றது ஐயாவுடைய சினம் ஒரு பக்கம் நியாயமானது. ஆனால் அதே நேரத்திலே anbumani மீது நடவடிக்கையா என்று சொல்லி இப்போ அந்த பொறுப்பாளர்கள் ஆரம்ப காலத்திலே இருந்து உழைத்தவர்கள், உழைத்து கொண்டிருக்கிறவர்கள், அவர்களிடம் கட்சியை பத்திரமாக கையகப்படுத்தினார். இந்த சினத்தின் காரணமாக என்ன செய்கிறார் ஐயா அவர்கள் என்று சொன்னால், ஐயா வந்து எப்பவுமே வந்து பூஜ்ஜியத்திலிருந்து ஆரம்பிக்கக்கூடியவர். இப்போ பூஜ்ஜியத்திலிருந்து தான் ஆரம்பித்திருக்கிறார். அதாவது மாவட்ட செயலாளர்களை பூர்த்தி செய்திருக்கிறார். நான் அதை பூர்த்தி செய்திருக்கிறேன். ஏன்னா நான் என்னுடைய அனுபவத்திலும் என் அரசியல் அனுபவத்தில் நான் பார்த்ததிலே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் பூர்த்தி செய்து ஒரு 108 மாவட்ட செயலாளர்களை போட்டிருக்கிறார். இப்போ அவர்கள் செயல்பட வேண்டும். அதான் இப்போ அதை தான் சொன்ன, அவர்களை வளர்த்தெடுங்கள், அவர்களை வளர்த்தெடுங்கள். இவர்கள் ஏற்கனவே வளர்த்தெடுத்தவர்களாக இருக்கிறார்கள். எல்லோருமே இணையக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை என்று தான் நான் சொல்ல வருகிறேன்.
இப்ப நிர்வாகிகள் கூட்டத்துல காந்திமதி மூத்த மகள் அவங்களும் பங்கேற்கிறாங்க. இதன் காரணமாக anbumani யை வந்து கொஞ்சம் ஒதுக்கிட்டு இவங்களை உள்ள கொண்டு வர பாக்குறாரு அப்படிங்கிற பார்வையும் வைக்கிறாங்க.
என்னை பொறுத்தவரை ஐயாவோட குடும்பத்தில் ஐயாவுக்கு பிறகு மருத்துவர் anbumani ramadoss அவர்கள்தான் அரசியல் செய்ய தெரிந்தவர் என்பதோடு மட்டுமல்லாமல் வழி நடத்தக்கூடியவர், எதையும் தாங்கும் சக்தி படைத்தவர் என்பதோடு மட்டுமல்லாமல் இளைஞர்களை அரவணைத்து செல்வதையும் கட்சியிலேயே அரவணைத்து செல்வதும் எல்லோரும் விரும்பக்கூடியவராக அந்த குடும்பத்திலேயே அண்ணன் anbumani ramadoss ஒருவர் தான் இருக்கிறார். அதால மற்றவர்களை நாம் சிந்தித்து பார்க்க முடியாது. அதற்காக காந்திமதி பரசுராமன் அவர்கள் எனக்கு வேண்டப்படாதவர் என்று சொல்லவில்லை. அவர்களெல்லாம் இந்த இயக்கத்திற்கு பணியாற்ற வருகிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது அதுவும் ஐயாவுடைய கட்டளை ஏற்று வருகிறார்கள்.
இல்ல, அப்பாக்காக மகள் வராங்க.
வரட்டும்ன்றேன், வரட்டும் வரட்டும்.
அப்பாக்காக மகள் வரும்போது அப்பாக்காக மகன் வரமாட்டேங்கிறாரு, பார்க்க வீட்டுக்கு வரமாட்டேங்கிறாரு.
இல்லை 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 அதெல்லாம் இல்லை. பல முறை வந்து அவரை பார்த்திருக்கிறார்.
அவரை பணிந்திருக்கிறார், கால்களை தொட்டு வணங்கி இருக்கிறார். அந்த ஐயா அம்மாவுடைய திருமண நாளில் போய் அந்த திருமண நாளில் அது அந்த அந்த திருமண நாளில் சரஸ்வதி அம்மையார் அவர்களையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் வணங்கி வழிபட வேண்டிய அந்த அந்த தருணம், அந்த தருணத்தை அதற்கு பிறகு அவருடைய பிறந்த நாளில் அம்மையாருடைய பிறந்த நாளுக்கு போறாரு. ஐயோ ஒரு சேர இல்லை இல்லை, அன்னைக்கு வந்தார், அங்கே பிறந்த நாளுக்கு வந்தார், ஐயா பக்கத்தில் இருந்தார்.
அப்பா இல்லாத நேரம் பார்த்து போறாரு.
மறுநாள் அவர் பேட்டி கொடுக்குறார். அவங்க வந்தார், என்னை வணக்கம் சொன்னா நான் வணக்கம் சொன்னேன்னு சொல்றாரு. ஆனால் உண்மையிலேயே அன்பும் பாசமும் நிரம்பியவர், ஒரு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு மகன் யார் என்று சொன்னால் நான் anbumani அவர்களைத்தான் நான் சொல்வேன்.
இல்ல சார், நம்ம இன்னும் வெளிப்படையா பேசுவோம். இப்போ இந்த பிரச்சனை ஈஸியா முடிய வேண்டியது, ஆனா இன்னும் முடியாம இருக்குல்ல. அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை வெளிப்படையா நம்ம பேசிட்டா இதுக்கெல்லாம் தீர்வு கிடைச்சிரும்ல. ஏன்னா ஒரு பக்கம் ramadoss அவர்கள் நிர்வாகிகளை போடுறாரு, எதுக்காக?
இல்லை இல்லை
கட்சியை வலுப்படுத்துறதுக்காக. anbumani நடைப்பயணம் போறாரு, எதுக்காக? கட்சியை வலுப்படுத்துறதுக்காக. அடுத்து நம்ம வந்து முக்கிய பங்கு வகிக்கணும் 2026 அப்படிங்கிறதுக்காக. அப்போ இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு, நம்ம மீட் பண்ணி இதை பேசிடுவோம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகர மாட்டேங்குது.
இல்லை இல்லை இப்போ எல்லா அரசியல், நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன், எல்லா அரசியல் கட்சிகளிலும் இந்த சிக்கல் இருக்கிறது. இப்போ அதிமுகவில் சசிகலா வந்து உள்ளே போகணும்னு நினைக்கிறாங்க, செங்கோட்டை உள்ளே போகிறேன்னு நினைக்கிறாங்க, எல்லாரும் போகிறதுன்னு நினைக்கிறாங்க.
செங்கோட்டையன் 5ஆம் தேதி பிரஸ் மீட் பண்ண போறாரு.
அங்கேயும் சிக்கல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லா கட்சிகள்லையும் இருக்கிற சிக்கல், அந்த சிக்கல் கடின சிக்கல், இது எளிதிலே தீர்க்கக்கூடிய ஒரு சிக்கல். இதில் என்ன ஒரு வித்தியாசம்னா, இது அப்பா மகன்,
இல்ல, இது என்ன பிரச்சனையா மாறிடுச்சுன்னா, கட்சி பிரச்சனையை தாண்டி இது வந்து பர்சனல்ல, ரொம்ப பர்சனலா போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அண்மையில நம்ம அந்த புகைப்படம் பார்க்கும்போது பாமகவை சேர்ந்த நிறைய பேர் அதிருப்தி ஆயிட்டாங்களே.
அது இல்லை, அது ஆரோக்கியமானது அல்ல. அதாவது அந்த நான் ஆரம்பத்தில் சொல்றேன், இந்த விமர்சனங்கள் இது அவங்களுக்கெல்லாம் புதுசு பல பேருக்கு. இல்லை இல்லை,
நாகரிகமற்ற அரசியல் பண்ணுவது யார் அப்படிங்கிற ஒரு இடம் வந்துருச்சு.
அதான் சொன்னேன், இது வந்து மற்றவர்களுக்கு எதுவுமே தெரியாது. எங்களை போன்ற மூத்த அரசியல்வாதிகளுக்கு இந்த நிகழ்வுகள், சம்பவங்கள், ஐயா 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 யாருடன் தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறார், ஐயா எந்த அரசியல் கட்சியுடன் தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறார், யாருடன் எப்படி பேசுகிறார், யார் யாருடன் உறவு வைத்திருக்கிறார் என்றெல்லாம் எங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். அது அதாவது ஐயாவினுடைய உழைப்பும் தெரியும், ஐயாவினுடைய அரசியலும் தெரியும், ஐயாவுடைய வாழ்க்கையும் எங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். மற்றவர்களுக்கு தெரிந்திருப்பதற்காக வாய்ப்பில்லை.
இல்ல, ஐயா ரொம்ப வருத்தப்படுறாரு, இழிவுபடுத்திட்டாங்க, கொச்சப்படுத்திட்டாங்க, என்ன என்ன பண்றதுக்கு இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கிற மாதிரி பண்ணிட்டாங்கல்ல.
அதனால நான் இல்லை அந்த பார்வையில் அவங்களுக்கு சொல்கிறேன் நான். இதை வந்து நீ ஐயாவை விமர்சிக்கக்கூடிய தகுதி யாருக்குமே இல்லை. அதை மட்டும் நான் சொல்கிறேன். ஐயாவை விமர்சிக்கக்கூடிய தகுதி இந்த இளைஞர்களுக்கு இல்லை. அதாவது இதை வந்து வேறு கோணத்தில் அவர்கள் பார்த்தார்கள் என்று சொன்னால் அது தவறு. ஏன்னு சொன்னால் ஏதோ புதிதாக ஒரு பிரச்சனையை அவர்கள் பார்த்து விட்டது போலவும், அதற்கான அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் ஒழுக்கத்தை மீறிய ஒரு செயல்பாடாகவும் அவர்கள் பார்ப்பது தவறு. ஏனென்று சொன்னால் நீண்ட காலமாக இந்த அரசியலை பணியாற்றி உழைத்து கிராமங்களுக்கு சென்று சிறை சென்று இந்த அரசியல் கட்சியை வளர்த்த மருத்துவர் ஐயா அவர்கள் மீது அவருடைய அரசியல் பாதையிலே களங்கம் கற்பிக்க யார் முயன்றாலும் அது தவறு.
இதை நானும் சொல்வேன், அதை மருத்துவர் anbumani ramadoss அவர்களும் சொல்வார். அதனால் தான் நாங்கள் ஆரம்பத்திலே இருந்து ஒன்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம், அவர் நிறுவனர், எங்கள் தலைவர். இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு விரைவில் வரும் என்பதோடு மட்டுமல்லாமல் நான் ஆரம்பத்திலிருந்து சொல்ற மாதிரி தான் சொல்றேன். வருகிற தேர்தலிலே 2026 தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சி அங்கம் இருக்கிற கூட்டணி மிகப்பெரிய அளவிலே வெற்றி பெறும். என்றும் இல்லாத அளவிற்கு அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் மூலமாக சட்டமன்றத்துக்கு செல்வார்கள் என்பதை இந்த உங்க மூலமா நான் சொல்றேன். இதை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 2026 தேர்தலில் ஒரு மாற்று தேர்தலாக இருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மறுமலர்ச்சி தேர்தலாக இருக்கும்.
தேர்தலை நோக்கி நீங்க போயிட்டீங்க. ஆனா தேர்தலுக்கு முன்பாக அந்த சீட்டு விஷயங்களா இருக்கட்டும், மற்ற இதர விஷயங்கள் குறித்து மற்ற கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத anbumani உணர்ந்திருக்காரா?
அந்த கவலை உங்களுக்கு வேணாங்க, உங்களுக்கு வேணாம். அந்த கவலை உங்களுக்கு எதுக்கு? அந்த கவலைகளை அந்த அந்த உரிய நேரத்தில் அதற்கான வழிமுறைகளை ரெண்டு பேருமே ஆராய்ந்து சரி செய்யக்கூடிய அளவில் தான் எல்லாமே இருக்கு. எல்லாத்துக்கும் நான் நிறைய
இல்ல, கூட்டணி குறித்து நான் தான் முடிவெடுப்பேன்னு சொல்லி ramadoss சொல்றாரு இன்னமும்.
அவரும் இவர் நான் தான் முடிவெடுப்புன்னு anbumani அவர்கள் சொல்லலை, இல்லை நான் தான் முடிவெடுப்பேன்னு சொல்லலை, இல்லை உங்களுக்கு நான் தான் சொல்ல அவர் பொதுக்குழு
இல்ல, இப்ப ஒழுங்கு நடவடிக்கை மூலியமா இப்ப அவருக்கு நடவடிக்கை பாயுது இல்ல?
அவர் எடுக்க முடியாதுங்க. ஒழுங்கு நடவடிக்கை மீது அவர் எங்களை பொறுத்தவரையிலே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்கள் பார்வையிலே ஒழுக்க சீலராகத்தான் anbumani ramadoss அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் ஐயா சொல்லணும், ஆரம்பத்திலிருந்து சொல்றேன், கண்டிக்கிறவர் தண்டிக்கிறவர், பெரம்பெடுத்து எங்களை எல்லாம் வந்து ஒரு வாத்தியார் மாதிரி, ஒரு ஆசிரியர் மாதிரி, ஒரு எஜமானர் மாதிரி கூட சொல்லலாம். எங்களை வந்து வழிநடத்தக்கூடிய மருத்துவர் ஐயா அவர்கள், அவர் கொம்பை வச்சுக்கிட்டு இருக்காரு, பேசுறாரு, அவருக்கு அந்த உரிமைகள் எல்லாம் இருக்கிறது, நாங்கள் தடுக்க போவதில்லை. ஆனால் கட்சியை வழிநடத்தக்கூடியவர் தலைவர் வேறு யாரும் அல்ல, anbumani ramadoss அவர்கள் தான் தலைவர். அவர் மீது யாராலும் நடவடிக்கை எடுக்க முடியாது. ஒட்டுமொத்தம்
இல்ல, இந்த நடவடிக்கையை anbumani எப்படி பார்ப்பாரு? பொருட்படுத்த மாட்டாரா? கடந்து போயிடுவாரா?
இதுவரையில என்ன பொருட்படுத்தியிருக்காரு? என்ன பொருட்படுத்தியிருக்காரு?
அதே நிலைப்பாட்டில தான் இப்ப இருப்பார். அப்போ
கண்டிப்பா அப்படிதான் இருப்பார், கண்டிப்பா அப்படிதான் இருப்பார். அதனால தான் பார்த்தீங்கன்னா நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணம் பார்த்தீங்கன்னா அவருடைய உரிமை மீட்பு பயணத்தில் கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கிறது. நேற்று கூட பாருங்க, செஞ்சி திண்டிவனம் அந்த பகுதியிலே சென்று கொண்டிருக்கிறார். ஆயிரக்கணக்கானவர்கள் வந்து அவர் பின்னாடி வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை வேறு பல பேர் வேறு மாதிரிலாம் பேசினா கூட இதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியில் மற்ற கட்சிகள் மாதிரி கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியில் இதுவரையிலே காசு கொடுத்து ஆட்களை அழைத்து கொண்டு வருகிறார்கள் என்று அவருக்கே தெரியும், மருத்துவர் ஐயா அவர்களுக்கே தெரியும். இன்னைக்கு அவர் பூம்புகார் மாநாடு கூட்டினார் இல்லையா, அந்த மாநாட்டுக்கு யாருன்னா, ஏன்னா அது கட்சி, அவர் நிறுவனர், அவர் அழைக்கிறார், போகணும். இது anbumani ramadoss அவர்கள் கட்சியை வழி நடத்த போறவர். இன்னைக்கு வழி நடத்துறது மட்டுமல்ல, இடைக்காலமாக வழி நடத்த போறது இல்லை, என்றைக்குமே வழி நடத்த போறவர் அவரு. அதனால இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம், அதாவது இவங்களுக்கெல்லாம் வகுப்பு எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு சிலர் இன்றைக்கு சமூக வலைதளங்களிலே மாறி மாறி விமர்சனம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த விமர்சனத்தை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் என் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இனிமேலாவது anbumani அவங்க நிலைப்பாடு குறித்து ஏதாவது கருத்து வைப்பாரா வருங்காலத்துல?
எது எது அது நிலைப்பாடு குறித்து வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் வழியில் அவர் சென்று கொண்டிருக்கிறார், அவர் பணியை அவர் செய்து கொண்டிருக்கிறார், அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
அவர் ஐயாவுடைய எண்ணங்களையும் கனவுகளையும் லட்சியங்களையும் நிறைவேற்றுவதற்காகத்தான் நடைபயணம் சென்று கொண்டிருக்கிறார். கட்சித் தலைவராக இருக்கிறார். அவர் வேறு எதையும் எதிர்பார்த்து அரசியல் செய்யவில்லை. ஏன்னா ஏற்கனவே அவர் அந்த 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 பாதைகளை கடந்து வந்திருக்கிறார். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார், ராஜ்யசபா உறுப்பினராக இருந்திருக்கிறார். அதாவது பல பொறுப்புகளை அவர் பார்த்திருக்கிறார். இன்னைக்கு அவருக்கே அமைச்சர் பதவியே வந்தால் கூட வேணும்னு சொல்லுவார் அவர். அது அந்த மாதிரி அவர் வந்து ஆரம்பத்தில் தமிழ்நாட்டு அரசியலில் அதிக கவனம் செலுத்த ஆரம்பித்திருக்கிறார். தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய மாறுதலையும் புரட்சியும் கொண்டு வருவதற்காக உண்மையிலேயே இன்னைக்கு வேற யாரும் சொல்லுங்க, இன்னைக்கு இவ்வளோ இளைஞர்கள் நீங்க சொல்ற மாதிரி ஐயா அவ்வளோ கிராமத்துக்கு போயிருக்கிறாரு. anbumani ஐயா, anbumani ramadoss அவர்கள் வந்து கிராமத்துக்கு போகலன்னு சொல்ல முடியாது. ஆனால் பல நேரங்களில் அவருடன் நான் கிராமங்களுக்கு சென்று வந்திருக்கிறேன். அவரும் கிராமங்களுக்கு சென்று வந்து கொண்டிருக்கிறார். பொதுவாக பாட்டாளி மக்கள் கட்சியே ஒரு கிராம மக்கள் அடங்கிய கட்சி தான். அதனால நான் நகரத்துக்கு போறேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. கிராம ஏழை எளிய கிராம மக்களுடைய முன்னேற்றம் தான் எல்லா அரசியல் கட்சிகளும் பேசுவாங்க. அது மாதிரி ஆனால் உண்மையிலேயே பாட்டாளி மக்கள் கட்சி கிராமங்களிலே தான் அதனுடைய உயிரோட்டம். எப்படி மகாத்மா காந்தி அவர்கள் குறிப்பிட்டாரோ, கிராமங்களிலே இந்தியாவினுடைய உயிர்நாடி கிராமங்களிலே தான் இருக்கிறது என்று சொல்கிறார். அது மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உயிர்நாடியே கிராமங்கள் தான். அந்த கிராமங்களை நோக்கி மருத்துவரையாவும் போவார், anbumani ramadoss போய் தீர வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. வேற வழியே கிடையாது. நீ நகரத்தில் போய் என்ன இருந்தாலும் நகர வாழ்க்கை வேறு, கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஒன்று கூடி ஒரு மாற்றத்திற்கான விதையை வித்திடுவார்கள் என்கிற நம்பிக்கையிலே தான் அரசியல் தலைவர்கள் கிராமங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். anbumani ramadoss அன்றும் சென்றார், இன்றும் செல்கிறார், நாளையும் செல்வார்.
இப்போ ஒட்டுமொத்தமா பாமக யாரோட கூட்டணி போகுது அப்படிங்கிற ஒரு பிரதான கேள்வி இருக்கு. திமுகவோட போறது இல்லைங்கிறது தெளிவாயிடுச்சு. இப்போ யாரோட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
வலுவான கூட்டணி. அதை நான் இப்போ வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிற அதிகாரம் என்னிடத்துல கிடையாது. நான் அப்படிப்பட்ட பொறுப்புலையும் கிடையாது. அதில் ஒரு வலுவான கூட்டணி, வலுவான கூட்டணின்னா அவங்க யூகத்துக்கே விட்டுறேன் நான். நீங்கள் அதை அது எப்படி வேணாலும் பேசிங்க நீங்கள்.
விஜய்.
இல்லை வலுவா அதெல்லாம் நீங்கள் வந்து அதாவது நீங்கள் அந்த பக்கமே பேசாதீங்க நீங்கள். அதாவது ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்குற இடத்துலையும் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது. ஒரு வலுவான கூட்டணியில் இணைந்து ஒரு மாற்று அரசியலை கொடுக்கவும் பாட்டாளி மக்கள் கட்சி தயாராக இருக்கிறது. எந்த நிலைக்கும் தயாராக இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த கால அரசியலை பொறுத்தவரையிலே பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தீர்மானிக்கிற சக்தி, இன்றைக்கும் அது ஒரு தீர்மானிக்கிற சக்தியாகத்தான் இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது, முடியாது.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Coimbatore corporation லிமிட்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல லேண்ட் 8 லேக்ஸ்க்கு. Sri Baby Properties, Coimbatore.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.